ஏறத்தாழ முப்பது மணி நேரம் ஒரு முதலமைச்சரையே காணோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கி, அதுக்கு பிறகு அவர் வீட்டில் உட்காந்து ஏழு மணி நேரம் விசாரணை பண்ணதுக்கு பிறகு நேற்று இரவு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரே கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த ஏழு மணி நேரம் அவர் வீட்டில் நடந்த விசாரணை என்ன? ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சரான ஹேமந்த் சோரனுடைய டெல்லி வீட்டில் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் ஹாட் கேஷ் இருந்துச்சு. அவர்கிட்ட வந்து ஒரு பிஎம்டபிள்யூ பினாமி பேர்ல இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் பல நில மோசடி வழக்குகள் அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற பேர்ல அவர் மீது இடி தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு என்ன? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்திலிருந்து இதுவரைக்கும் ஏறத்தாழ நூத்தி இருபத்தோரு அரசியல் தலைவர்கள் மேல இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. யாரு? அமலாக்கத்துறை. அப்படி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுல ஏறத்தாழ நூத்தி பதினஞ்சு பேர், ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எதிர்கட்சியையும் எதிர்கட்சியோட கூட்டணியா இருக்கவங்களை சார்ந்தவங்க தான் அப்படின்னு பத்திரிகை செய்திகள் வருது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை ஏறத்தாழ முன்னூத்தி நாற்பத்தி நாலு பேர்த்த மணி லாண்டரிங் சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா அதுல முப்பத்தி ரெண்டு பேர் மட்டும்தான் குற்றவாளி என்று முடிவாயிருக்குது. மற்றவங்க எல்லாம் யாரு, அவங்கெல்லாம் இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அமலாக்கத்துறைன்னு சொல்லக்கூடிய இந்த இடி டிபார்ட்மெண்ட் ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ மூவாயிரத்துக்கும் அதிகமான ரைடுகள் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த சொத்துக்கள் யாருது, யார் மேல வழக்கு போடப்பட்டிருக்கு, எந்தெந்த கட்சி தலைவர்கள் மேலெல்லாம் ரைடு பண்ணப்பட்டிருக்கு? ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் வந்து இரவோடு இரவா வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்கள கைது செஞ்சது யாரு அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய, அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட். என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, நில மோசடி வழக்கு சம்பந்தமாக ஹேமந்த் சோரன் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அவர் ஆஜராக சொல்லி நாங்கள் சம்மன் அனுப்பிச்சோம், அந்த சம்மனை அவர் பொருட்படுத்தலை, அதனால் நாங்கள் அவரை கைது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி இடி டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த ஹேமந்த் சோரன் தான் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சராக இருந்தவர். இவர் தான் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியினுடைய தலைவர். இந்த கட்சியோட சேர்ந்து காங்கிரஸ், சிபிஎம், கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு தான் ஜார்க்கண்டில் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இந்த ஜேஎம்எம் கட்சியினுடைய தலைவரான ஹேமந்த் சோரன் தான் முதலமைச்சராக இருக்காரு. இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே வந்து ஒரு லேண்ட் அக்விசிஷன், அதாவது நில மோசடி வழக்கு இருக்குன்னு சொல்லி இந்தியாவினுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதை விசாரிக்கிறதுக்காக அவருக்கு தொடர்ச்சியாக சம்மன் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. அந்த சம்மன் அவர் ஏற்றுக்காம இடி டிபார்ட்மெண்ட்ல போய் ஆஜராகாம இருந்தார். இந்தியாவினுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது அமலாக்கத்துறை வந்து தொடர்ச்சியாக எதிர்கட்சியை சார்ந்தவங்க அல்லது எதிர்கட்சியினோட கூட்டணியா இருக்கிறவங்க இவங்களை டார்கெட் பண்ணி கைது பண்றாங்க, அவங்கள மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகள் பேப்பரில் வந்துகிட்டு இருந்தாலும் அதே கருத்தை தான் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரான ஹேமந்த் சோரனும் தெரிவிச்சிருக்காரு. இது என் மீதான பழிவாங்கும் நடவடிக்கை, அதாவது காங்கிரசும் காங்கிரஸ் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை மிரட்டுறதுக்காகவே இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஹேமந்த் சோரனுடைய கைது குறித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய கார்கே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது இந்தியாவினுடைய ஃபெடரல் சிஸ்டம், கூட்டாட்சி தத்துவத்தையே சிதைக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஒரு மாநிலத்துக்குள்ள பூந்து ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரையே வந்து ஒரு மத்திய நிறுவனம் கைது பண்ணுது அப்படின்னா அந்த மாநில மக்களினுடைய அரசியல் அபிலாசத்தையே கேள்விக்குட்படுத்துற மாதிரி, அதாவது ஃபெடரலிசத்தையே உடைக்கிற மாதிரி அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் தலைவரான rahulgandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இது எல்லாமே bjp க்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய முகாம்களை உடைக்கிறதுக்காகவே பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற கருத்தை வந்து நேற்று முன் வச்சிருக்காரு. rahulgandhiயினுடைய கருத்தை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி பல பத்திரிகை தகவல்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வில் அவங்க தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியாவினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் ஏறத்தாழ நூற்றி இருபத்தோரு பேருக்கு மேல பலகட்ட விசாரணைகளை வந்து இந்த என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நடத்தியிருக்காங்க. அதுல ஏறத்தாழ நூற்றி பதினஞ்சு பேர் எதிர்கட்சியை சார்ந்தவங்க அல்லது பாஜக அல்லாத கட்சியை சார்ந்தவங்க அப்படிங்கிற தகவலை ஆய்வுபூர்வமாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூற்றி இருபத்தோரு அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க மிக முக்கியமானவங்க. அதாவது முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர், central minister, state minister, chief minister இப்படின்னு பெரிய பெரிய பொலிட்டிக்கல் டெசிக்னேஷன்ல இருந்த ஆட்கள் மீது பல வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. அதுல ஏறத்தாழ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாஜக கட்சியை அல்லாதவர்கள் அப்படிங்கிற கருத்து தான் பத்திரிகைகள் வந்து முன்வைக்கிறாங்க. இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் ஹேமந்த் சோரனுடைய கைதியை வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஹேமந்த் சோரன் ஒரு பாஜக கட்சியை சாராதவர், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற ஒரு தனித்துவமான மாநில கட்சியை வச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருத்தர். இன்னும் தெளிவா சொல்ல போனா அவர் ஒரு பழங்குடியினத்தை சார்ந்தவர். அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பழங்குடியின மக்கள் தான் வாழ்றாங்க. அந்த பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறதா ஹேமந்த் சோரன். இந்த ஹேமந்த் சோரன் மேல நில அபகரிப்பு அப்படிங்கிற பேர்ல அவர் மேல வழக்கு போடப்பட்டு ஒரு முதலமைச்சராக இருக்கும்போதே அவர் வீட்டில் வச்சு அவர் ஏழு மணி நேரம் விசாரணை செஞ்சு முப்பது மணி நேரம் அவர் வந்து விரட்டி பிடிச்சு அவர் காணாம போயிட்டாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணியிருக்காங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த முப்பது மணி நேரமா நாங்கள் அவரை தேடிட்டு இருக்கோம், அவர் மிஸ் ஆயிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் காணவில்லை அப்படின்னு இந்தியாவினுடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்படி சொல்ல முடியும்? ஆனா பாத்தீங்கன்னா நேற்று முழுக்க அந்த தகவல் தான் வந்து எல்லா பத்திரிகையிலும் பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா ஏழு மணி நேரம் ராஞ்சியில் இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனுடைய வீட்டில் வச்சு ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டு அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் பதவி விலகிட்டாரு. புதிய முதலமைச்சர் வந்து ஜார்க்கண்டுக்கு வரப்போறதாக பலகட்ட செய்திகள் தெரிவிக்கிறாங்க. இதுல குறிப்பா நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஹேமந்த் சோரனுடைய கைது அப்படிங்கிறது பாஜக கட்சியை சாராத முதலமைச்சர்களா இருக்கட்டும், அரசியல் பிரமுகர்களா இருக்கட்டும், மிக முக்கியமானவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய பழிவாங்கல் நடவடிக்கையா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆய்வே என்ன சொல்லுது அப்படின்னா, ஹேமந்த் சோரன் கைது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது அமலாக்கத்துறை, modi அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியை சார்ந்தவங்களை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க இருபத்தி நாலு தலைவர்கள் வீட்டில் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பத்தொன்பது தலைவர்கள் வீட்டில் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் என்சிபி காங்கிரஸ் இருக்காங்களே, என்சிபி காங்கிரஸ் தலைவர்கள் குறிப்பாக பதினோரு தலைவர்கள் வீட்டில் வந்து ரைடு நடத்தப்பட்டிருக்கு. சிவசேனா அந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் வீட்டில், கட்சிக்காரங்கள் வீட்டில் எட்டு பேர்த்து வீட்டில் வந்து ரைடு நடக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா dmk, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்குற விதமாக பல தலைவர்கள் அமைச்சர்கள் மீது வந்து இடி வந்து ரைடு பண்ணி கைது பண்ற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா பிஜு ஜனதாதள் கட்சியா இருக்கட்டும், ஆர்ஜேடி கட்சியா இருக்கட்டும், பிஎஸ்பியா இருக்கட்டும், ஆம் ஆத்மி கட்சியா இருக்கட்டும், இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், இல்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல தெலுங்கு தேசம் பார்ட்டியா இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான மாநில கட்சிகள், அந்த மாநில கட்சிகளை சார்ந்த மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய மூன்றாம் கட்ட ஆட்கள் கிடையாது, அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள், அந்த தலைவர்கள் சார்ந்த குடும்பங்கள், அந்த கட்சியில மினிஸ்டரா இருந்தவங்க, முதலமைச்சராக இருந்தவங்க, துணை முதலமைச்சராக இருந்தவங்க, இது மாதிரி மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவங்க மேலதான் தொடர்ச்சியாக வழக்கு போடப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆய்வு தெளிவா சொல்லுது. இதே நேரத்தில் நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறையினுடைய ரைடு எல்லாமே எதிர்கட்சியை சார்ந்து அல்லது எதிர்கட்சியினுடைய கூட்டணி சார்ந்து இருக்கு. அதாவது பாஜக அல்லாத கட்சியை சார்ந்து இருக்கு. ஆனா பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய யாருமே ஊழல் பண்ணலையா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. பாஜக கட்சியை சார்ந்த நிறைய அரசியல்வாதிகள் மேல நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா அந்த குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அதுதான் இல்லை. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா கர்நாடகாவினுடைய முன்னாள் பாஜக முதலமைச்சராக இருந்த பி எஸ் எடியூரப்பா, அவர் மேல வந்து ஒரு மிகப்பெரிய வழக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தொன்னு இந்த காலகட்டத்தில் ஒரு ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் ப்ராஜெக்ட்ல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா சொல்ல போனா கர்நாடகாவினுடைய ஹைகோர்ட்டே ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க. யார் மேலாம்? பி எஸ் எடியூரப்பா மேல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் லோக் யாதவ் போலீஸ் வந்து இந்த பி எஸ் எடியூரப்பா மேல எஃப்ஐஆரே பதிவு பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஒரு bjp யை சார்ந்த ஒரு சீஃப் மினிஸ்டர், இவர் மேல ஒரு ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் சம்பந்தமான ஊழல் வழக்கு போலீஸே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. இவர் வீட்டில் இடி ரைடு நடந்திருக்கா, இவர் கைது செய்யப்பட்டிருக்காரா, இவர் விசாரணை வளையத்துக்குள் உட்படுத்தப்பட்டிருக்காரா அப்படின்னா இதுவரைக்கும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க நிறைய பேருக்கு மேலே இந்த அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணியிருக்காங்க, அவங்கள கைது பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலே வச்சிருந்திருக்காங்க. ஸோ இப்போ இங்கே அடிப்படையில் ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, ஏன் bjp கட்சியை சார்ந்த முதலமைச்சர்களாக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் அவங்க மேலே இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் இங்கே விசாரிக்கப்படலை, பாஜக அல்லாதவங்க மேலே ஏன் இந்த வழக்குகள் வந்து முடுக்கி விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம முன்னாடி எழுந்திருக்கு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் நாராயண ராணே அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ முந்நூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணதாக ஒரு மிகப்பெரிய வழக்கு இருக்கு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல இடி வந்து ரைடு பண்ணி அவர் மேலே வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் காங்கிரஸை விட்டு விலகி அவர் bjpயில் போய் சேர்றாரு. அவர் bjpயில் சேர்ந்த உடனே அவர் மீதான வழக்கு அப்படியே டம்ப் பண்ணப்பட்டு எந்த விசாரணையும் இல்லாமல் மூடி மறைக்கப்படுது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அந்த கட்சியை சார்ந்த சுவேந்தன் திரிவேதி இவர் ஊழல் பண்ண விஷயமா ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் வீடியோ ப்ரூஃபே இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த வீடியோ ப்ரூஃப் வெளியே வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த வீடியோ ப்ரூஃப் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நாரதா ஸ்கேம் அப்படிங்கிற மிக முக்கியமான ஊழல் சம்பந்தமான ஒரு ஆதாரங்கள். இந்த ஆதாரங்கள்லாம் வெளியே வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்பட்டுச்சு. ஆனால் அவர் மீது வழக்கு பதியப்பட்டுச்சு, அவர் மேலே இன்வெஸ்டிகேஷன் வந்து முடிக்க விடப்பட்டுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து bjpக்கு மாறுறாரு. அவர் திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து bjpக்கு மாறின உடனே அவர் மீதான வழக்கு வந்து அப்படியே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இடி மென்ஷன் பண்ணாங்க இல்லையா அந்த நாரதா ஸ்கேம் இஷ்யூவில், அதில் இவர் பேரே இல்லை, அவர் பேரே வந்து நீக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்ஸாமினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பிஸ்வாஸ் சர்மா இவர் மேலே ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா லூயிஸ் பெர்கர் கேஸ் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கேஸ் இருக்குது. இது ஒரு பழைய கேஸ். இவர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. இவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டு இவர் மேலே இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்படும் போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நேராக காங்கிரஸ் கட்சியிலேருந்து bjpக்கு மாறுறாரு. காங்கிரஸ்லேருந்து bjpக்கு மாறின உடனே இவர் இன்னைக்கு அஸ்ஸாமினுடைய முதலமைச்சராக இருக்கார். ஆனால் இவர் மேலே சொல்லப்பட்ட அந்த லூயிஸ் பெர்கர் கேஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படாமல் எந்த விதமான துரிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அப்படியே மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்குது. இந்த பட்டியலை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையை வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் இன்னும் அடுக்கடுக்காக நிறைய பேர் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்ல போனால் மத்திய பிரதேசனுடைய மிக முக்கியமான பாஜக தலைவர் சிவராஜ் சிங் சௌகான், இவர் மேலே ஒரு மிகப்பெரிய வழக்கு இருக்குது. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் சிபிஐ அவருக்கு ஒரு கிளீன் சிட்டு கொடுத்து அந்த வழக்கை முடிச்சு விட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல கேப்டன் அமரிந்தர் சிங் இவருடைய வழக்காக இருக்கட்டும், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து bjpயில் ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ரிலேட்டிவ் வீட்டில் ரைடு பண்ணப்படுது. யாராலன்னா இந்த அமலாக்கத்துறையால். அமலாக்கத்துறை ரைடுக்கு பிறகு அவர் வந்து bjpயில் இணைகிறார். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் ரமேஷ் பொக்காரியா, அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பெங்காலில் முகுல் ராய், இது மாதிரி பல பாஜக கட்சியை சாராத அரசியல் தலைவர்கள் அவங்க மேலே மணி லாண்டரிங் ஆக்டின் கீழே அமலாக்கத்துறையால் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட சொந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து bjpயில் போய் இணைகிறாங்க. அப்படி இணைஞ்ச உடனே அவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழக்குகள் எல்லாமே கிடப்பில் போடப்பட்டிருக்கு அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸ் வந்து தொடர்ச்சியாக bjpக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இது வரைக்கும் bjp அல்லாத கட்சி இருக்காங்க இல்லையா, அந்த கட்சியை சார்ந்த எம்எல்ஏ எம்பி ஏறத்தாழ இருநூத்தி பதினோரு பேர் bjpக்கு தாவி இருக்காங்க. அதாவது அந்த கட்சியிலேருந்து bjpக்கு மாறி இருக்காங்க.
ஒன்று, அவங்க மேலே ஏதாவது ஒரு வழக்குகள் போடப்பட்டிருக்கலாம், அவங்க மேலே இடி ரைடுகள் நடத்தப்பட்டிருக்கலாம், அவங்க மிரட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து பத்திரிகைகள் சொல்கிறாங்க. இவங்க பிஜே இவங்க மற்ற கட்சியிலேருந்து bjpக்கு வந்ததுக்கு பிறகு திருப்பி இவங்க தேர்தலில் நிற்கிறாங்க. அப்படி இவங்கெல்லாம் தேர்தலில் நிற்கும் போது இவங்களுடைய சொத்து பட்டியலில் ஏறத்தாழ முப்பத்தொம்போது சதவீதம் கூடியிருக்கு அப்படிங்கிற தகவலை ஏடிஆர் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் கரப்ஷன் பண்ணிட்டு bjp அல்லாத கட்சியில் இருக்காங்க. அந்த கரப்ஷன் பண்ண தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை கரப்ஷன் குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தப்பட்ட தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில் மிரட்டப்பட்டு bjp கட்சிக்குள்ளே வந்து மாறுறாங்க. இதுக்கு வந்து இடி அப்படிங்கிற ஒரு அமைப்பு பயன்படுத்தப்படுதா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இடியால் ரைடு பண்ணப்பட்ட பெரும்பாலானவங்க ஜெயிலுக்கு போனாங்களோ இல்லையோ, bjp கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை பல்வேறு தளத்தில் வந்து தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் வந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எளிமையான மக்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு காலத்தில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்குது, சிபிஐ ரைடு நடக்குது அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் modi அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்த இடின்னு சொல்லக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ரைடு பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? bjp அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடி துறை அப்படிங்கிறது ஏறத்தாழ வெறும் நானூறு ஆஃபீஸர்ஸ் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஆயிரத்தி அறநூறு ஆஃபீஸர்ஸுக்கு அதிகமாக இருக்காங்க. இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்களுடைய கிளை அமைப்புகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிபிஐயை விட, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை விட, லோக்கலில் இருக்கக்கூடிய, அதாவது மாநில கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை விட மிக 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 அதிகமான பவர் கொண்ட ஒரு பாடியாக இந்த இடி டிபார்ட்மெண்ட் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்தை தான் பத்திரிகை வந்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் modi அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வழக்குகள் வந்து மிக முக்கியமான தலைவர்கள் மேலே பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. யார் பதிய பண்ணது அப்படின்னா அமலாக்கத்துறை தான். ஏறத்தாழ நாலாயிரத்துக்கும் அதிகமான ரைடுகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிக மதிப்பிலான சொத்துக்கள் வந்து இந்த இடி துறையால் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து பத்திரிகை செய்தியை சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தங்களை ரைடு பண்ண உடனே இவங்க மேலே இந்த வழக்கு இருக்குது, இந்த வழக்கு முடிய வரைக்கும் இவங்க எந்த சொத்தையுமே பயன்படுத்த முடியாது, இவங்க சொத்தை நாங்கள் சீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இது இந்தியாவில் மட்டும் கிடையாது. இந்த அமலாக்கத்துறையினுடைய சட்டங்களில் பல திருத்தங்களை கொண்டு வந்து வெளிநாடுகளில் சொத்து இருந்தால் கூட அதை முடக்க முடியும், அல்லது அதுக்கு இணையான இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்தை முடக்க முடியும் அப்படிங்கிற மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றத்தினூடாக பல லட்சம், அதாவது ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான சொத்து வந்து இங்கே முடக்கப்பட்டிருக்கு இடியால் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா modi அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்த இடி துறையினுடைய prevention of money laundering act அப்படிங்கிற சட்டத்தை வந்து நிறைய அமெண்ட் பண்ணி, அதாவது சட்டத்தில் நிறைய திருத்தங்கள் பண்ணி இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் துறையை வந்து ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த அமெண்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இப்படி தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையினுடைய அதிகாரத்தை கூட்டுவதற்காக பல சட்ட திருத்தங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு லீகல் எக்ஸ்பர்ட்ஸே வந்து நிறைய கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அமலாக்கத்துறை ஒருத்தரை போய் கைது பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி கைது பண்ணி அவங்கள விசாரணைங்கிற பேரில் அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கினா, அதாவது யாரோ ஒருத்தங்களை குற்றவாளின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குற்றவாளின்னு ஒருத்தரை பிடிச்சிட்டு போய் அவங்கள்ட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டையே எவிடன்ஸாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், ஒருத்தரை போய் குற்றவாளின்னு சொல்லி அவரை பிடிச்சிட்டு போய் இந்த அமலாக்கத்துறை காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அவங்கள்ட்ட வந்து ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரெக்கார்ட் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவருக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து புதிய சட்டங்கள் வந்து திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இயல்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஒரு போலீஸ் ஒருத்தங்களை வந்து கைது பண்ணும்போது எப்படி நடந்துக்குவாங்க, அவங்கள கைது பண்ணி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் போது அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான உத்தரவாதமே இல்லை. குற்றவாளியாக கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பிடிச்சிட்டு போய் உட்கார வச்சு மிரட்டி கூட அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கலாம். அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் எப்படி வந்து ஒருத்தரை குற்றவாளின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்? இது மட்டும் இல்லாமல் இப்படி கைது பண்ணப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பெயில் கிடைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டின் கீழே அமலாக்கத்துறை கைது பண்ணுறது எல்லாமே நான் பெயிலபிளாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி கைது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் நேரடியாக நாங்கள் உங்களை கைது பண்ணணும்னு சொல்லவே மாட்டாங்களாம். அவங்கள விசாரணைன்னு கூட்டிகிட்டு போய் கைது பண்ணி உள்ள வச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சருடைய ஹேமந்த் சோரனுடைய கைது கூட இப்படி தான் நடந்திருக்கு. அவர்கிட்ட வந்து ஏழு மணி நேரம் விசாரணை அப்படிங்கிற பேரில் அவரை விசாரிக்கிறதுக்காக அவரை சுற்றி வளைக்கப்பட்டு அவர் வீட்டில் வச்சு அவர் விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையோடு சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்கள நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்தியாவில் இது மாதிரி அமலாக்கத்துறையினுடைய கைதுகள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணைன்னு போய் அவங்கள வந்து கைது பண்ணுற போக்கு தான் நிறையா நடந்திருக்கு. அதனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரே விசாரணைங்கிற பேரில் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஒரு அரசு துறை, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகபட்சமான அதிகாரத்தை modi அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரம் எதிர்கட்சிகளை சார்ந்தவங்க, bjp அல்லாதவ சார்ந்தவங்களை வந்து தன்னோட கட்சிக்கு கொண்டு வர்றதுக்காக பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட கட்சிக்கு வராத மற்ற கட்சியை சார்ந்தவங்க மீது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்த துறைகள் பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம முன்னாடி எழுந்திருக்கு.